Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. இன்னைக்கு நம்ம மராத்தியர்களை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோவில் கவர்னரை பற்றி ஒரு டாபிக் பார்த்துருந்தோம். கவர்னரை பற்றி மட்டும் ஒரு டென் கொஸ்டின்ஸை டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் ஒரு டாபிக் மராத்தியர்கள். இந்த மராத்தியர்கள் டாப்பிக்கை மட்டும் நம்ம என்ன செய்யணும்னா டிஸ்கஸ் பண்ணி டீட்டெயிலாக அதே மாதிரி டென் கொஸ்டின்ஸ் தான், ஆனால் எல்லாத்தையுமே கவர் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸை எடுத்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் மராத்தாஸ் படிக்கும்போது ரெண்டு விதமாக படிக்கணும். ஒன்று, மூணு விதம் மொத்தம் மராத்தாஸ் படிக்கிறது. ஒன்று சிவாஜியை பற்றி படிக்கிறோம் மராத்தாஸில், இன்னொன்று பேஷ்வாக்களுடைய ஆட்சியை பற்றி படிக்கிறோம், இன்னொன்று தமிழ்நாட்டில் மராத்தியர்களுடைய ஆட்சியை பற்றி படிக்கிறோம். ஓகே, மூணு விதமாக படிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கூற்று கொஸ்டின் சிவாஜியை பற்றி. ராம்தாஸ் என்பவர் மகாராஷ்டிராவின் பக்தி துறவி மற்றும் சிவாஜியின் சமகாலத்து சமகாலத்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. எஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஓகேங்களா? ஏன் கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறவி ராம்தாஸ் சொல்லுவாங்க. இவர் வந்து இவர் வந்து இவருடைய காலம் எடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜியுடைய காலத்துல தான் இவர் வாழ்ந்திருப்பாரு. சிவாஜி தன்னோட தன்னுடைய சமய குருவாக யார் தான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னா துறவி ராம்தாஸ் தான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கணும்னா சிவாஜியை பத்தி ரொம்ப பேசிக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கணும். ஓகேங்களா? சிவாஜி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு சிவனேரி கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிவாஜியுடைய பீரியட் படிக்கும்போது நிறைய கோட்டைகள் படிக்கணும். சிவனேரி கோட்டை, புரந்தர் கோட்டை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிசூட்டப்பட்ட கோட்டையான ராய்கர் கோட்டை. ஓகேங்களா? இந்த மாதிரி கோட்டைகள் நிறைய படிக்கணும். இவருடைய காலம் பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து அறுநூத்தி எண்பது வரைக்கும் சிவாஜியுடைய காலகட்டம். ஓகேங்களா? இவருடைய அம்மா பெயர் ஜீஜாபாய். ஓகேங்களா? அப்பா பெயர் ஷாஜி போன்ஸ்லே. ஓகேங்களா? இவருடைய சமய குரு பெயர் தான் துறவி ராம்தாஸ். இவருடைய பாதுகாவலர் பெயர் கேட்பாங்க. இவருடைய பாதுகாவலர் பெயர் தாதாஜி கொண்டதேவ். ஓகேங்களா? இவருடைய பாதுகாவலர் பெயர் தாதாஜி கொண்டதேவ். அது இவருடைய மகன்கள் பெயர் சாம்பாஜி, அதுக்கப்புறம் ராஜாராம். ஓகே, இது எல்லாமே இந்த கதை மாந்தர்கள்ல வரக்கூடிய பெயர்கள். ஓகேங்களா? ரைட். இப்போ சிவாஜி தொடக்கத்துல ஒரு சாதாரணமாக ஒரு ஜாகீர்தார், அதாவது அவருடைய தாதாஜி கொண்டதேவ் கூட வேலை பார்த்து தாதாஜி கொண்டதேவுக்கு பின்பு அவர் இருந்த எல்லா பகுதியிலும் இவருடைய கண்ட்ரோலுக்கு வருது. ஓகேங்களா? சாதாரண நிலைமையிலிருந்து படை வீரராக இருந்து பணி உயர்ந்து நல்ல ஒரு பெரிய ராஜா லெவலுக்கு இவர் வந்து போவார். ஓகேங்களா? இவருக்கும் பிஜாப்பூர் சுல்தானுக்கும் மோதல் ஏற்படும். இவருக்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகலாய மன்னர் அவுரங்கசீப்புக்கும் மோதல் ஏற்படும். அதுதான் பெரிய அளவுக்கு இந்த கதையில பேசப்படும். ஓகேங்களா? சிவாஜி பற்றி ரொம்ப சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். இவருடைய சமகாலத்துல நிறைய பேர் வாழ்ந்திருப்பாங்க. துக்காராம், அப்புறம் ராம்தாஸ், இவங்கெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க. ராம்தாஸ் தான் இவருடைய சமய குரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் சமகாலத்தில். அடுத்து பாருங்க, துக்காராம் சிவாஜியால் தனது குருவாக கருதப்பட்டார். பாருங்க, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ராம்தாஸ் தான் வந்து தன்னுடைய குருவாக கருதியிருப்பார். துக்காராமும் சமகாலத்தை சேர்ந்தவர் தான். ஓகே, அவருடைய சமகாலத்தை சேர்ந்தவர் துக்காராமும். ஓகே, ஆனா இது அவருடைய குரு கிடையாது. இப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் சரி, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. எது சரியானதா கேட்கிறாங்க? கூற்று ஒன்று மட்டும் தான் சரி. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கணும் சிவாஜி பத்தி. அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் போன கொஸ்டினோடைய ரிலேட்டடான கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் சீர்திருத்தம் படிச்சோமா? ஓகே, நீங்கள் மாடர்ன் ஹிஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா படிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் அயோத்திதாசர் யூனிட் எயிட்ல படிப்பீங்க. அயோத்திதாசர், ஐயன் காளி, ஓகே, கேரளாவில் நாராயணகுரு, ஓகேங்களா, தமிழ்நாட்டில் வைகுண்ட சுவாமிகள், ஓகேங்களா, ராமலிங்க அடிகளார், இவங்க எல்லாரையும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சீர்திருத்த இயக்கங்களை சம்பந்தமாக நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? இதே மாதிரி மகாராஷ்டிரா பகுதியிலையும் மராத்திய பகுதிகளில் சின்ன சின்ன சீர்திருத்தங்களை பற்றி பேசுறவங்க தான் இவங்க எல்லாருமே. ஒவ்வொருத்தவங்க ஒரு சில இடத்துல வருவாங்க. ஓகேங்களா? இப்போ இதுல கொஸ்டின் என்ன பாருங்க, இவர் சிவாஜியின் சமகாலத்தவர். இது ஒரு கீ வேர்டு, இதுதான் ரொம்ப முக்கியமான வேர்டு. அவரை பொறுத்தவரை உலக நடவடிக்கைகளுடன் ஆன்மீக இன்பத்தை துய்க்க முடியாது. அவர் விட்டலாவின் பக்தி பாடல்களை பாடத் தொடங்கினார். இது ஒரு கீவேர்டு நான் வச்சுக்கணும். ஓகே, விட்டலாவின் பக்தி பாடல்கள் பாடத் தொடங்கினார். கடவுள் வடிவமற்றவர் என நம்பினார். பரிதாபம், மன்னிக்கும் மனப்பாங்கு அவற்றை போதித்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ இவர் வந்து வழிபட்ட ஒரு பாடல் அப்படின்னா, வழிபட்ட ஒரு தெய்வம் விதோபா, அதான் விட்டலாவின் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அவரை அவரை கும்பிட்டுருக்காங்க. மெயின் கீ பாயிண்ட், இவர் சிவாஜியோடைய கான்டெம்பரரி, ஓகேங்களா, சமகாலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பாயிண்ட். ஓகேங்களா? அப்ப இதுல சமகாலத்தை சேர்ந்தது நீங்க அதை வச்சு எலிமினேட் பண்ணினாலே ஈஸியா எலிமினேட் பண்ணிடலாம். இவங்க மூணு பேருமே வேற வேற காலத்தை சேர்ந்தவர்கள். துக்காராம் மட்டும்தான் சமகாலத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? மீதி எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காலத்தை சேர்ந்தவர். ஓகே, ஏக்நாத் அதுக்கு முன்னாடி வந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமானந்தர் தான் ரொம்ப முன்னாடி இருக்கிறவர். ஓகேங்களா? ஆனால் இவர் வந்து மகாராஷ்டிரா பகுதி கிடையாது. நாமதேவர், ஏக்நாத்தர் தான் மகாராஷ்டிரா மராத்திய பகுதியிலிருந்து தான் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? துக்காராம் சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து மிகப்பெரிய சமுதாய சீர்திருத்தங்கள் தான் படிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அபங்கா அப்படிங்கிற ஒரு பாடலை படிச்சிருப்பாரு. அபங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல்கள், பொயட்ரி, ஒரு பாடலை வந்து பாடியிருப்பாரு. அதுலதான் வந்து பிராமண எதிர்ப்பு இதெல்லாம் பேசி சமுதாயத்தோடைய சீர்திருத்தத்தை பத்தி இதுல பேசியிருப்பாரு துக்காராம். சரிங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த இதை கம்பல்சரி நீங்க படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? எதை நீங்க மராத்தாஸ்ல படிக்கிறீங்களோ இல்லையோ, குப்தாஸ்ல வந்து நீங்க நவரத்தினாங்கிற விஷயத்தை படிக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசுல அஷ்டதிக் கஜம் படிக்கணும். அதே மாதிரி மராத்தாஸ்ல அஷ்ட பிரதான் அப்படிங்கிற விஷயத்தை படிக்கணும். ஓகே, அஷ்ட அப்படின்னு வந்தாலே சமஸ்கிருதத்துல எட்டுன்னு அர்த்தம். ஓகே, அப்ப அஷ்ட பிரதான் அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய ராஜா இருப்பாரு, ராஜாக்கு கீழே ஒரு எட்டு முக்கிய மந்திரிகள் இருப்பாங்க. ஓகேங்களா? எட்டு பேர் மந்திரிகளாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறைகளை பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அதுதான் அஷ்ட பிரதான் என்று அழைக்கப்படுகிறது. அஷ்டங்கிற வார்த்தை வந்தாலும் எட்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ கம்பல்சரி அந்த எட்டு பேருடைய பெயரையும் படிச்சு வச்சுக்கணும். ஓகே, இதுல பாருங்களேன், சரியான இணை. ஓகேங்களா? சரியாக பொருந்தியுள்ள இணை எண்ணிக்கையை தான் கேட்கிறாங்க. எது கரெக்டா இருக்கு, எது சரியா இருக்கு, இப்படி விட கொஸ்டின் வரும். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் நம்ம தயாரா இருக்கணும். இது அதிகமாக குரூப் ஒன்லேயும் இந்த மாதிரி கொஸ்டின் வரும், குரூப் டூலையும் இந்த தடவை வரலாம். அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பேஷ்வா நம்ம பார்த்துருப்போம். எட்டு பேர்ல ஹெட்டா இருக்கிறது யார் தான்? பேஷ்வா. ஓகேங்களா? இப்போ பேஷ்வா பொது நலன் மற்றும் நாட்டின் நலன். எஸ், கரெக்ட் தான். ஓகேங்களா? அவர் தான் முதன்மை அமைச்சராக பிரதம அமைச்சராக இருப்பார். அதனால அவருடைய துறையை பொறுத்த வரைக்கும் நாட்டுடைய நல்லது, பொது ஜென்ரலா இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பாதுகாக்கணும். கரெக்ட். அடுத்து அமத்தியா அப்படி இருக்கிறாங்க. அமத்தியா என்பது அரசின் பொது கணக்காளர். எஸ், கரெக்ட் தான். ஓகே, வருவாய்த்துறையை பார்த்துக்குவாரு. அமத்தியா சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா மஜும்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பொது கணக்காளர் மஜும்தார். அடுத்து வாக்கிய நாவிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, போர் மற்றும் அமைதி குறித்த அனைத்து விஷயங்களையும் அரசர்களுக்கு அறிவுரை கூறுதல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தவறு. ஓகேங்களா? வாக்கிய நாவிஸ் வந்து இது கிடையாது. ஓகேங்களா? அடுத்து சுமந்த் என்பது வெளியுறவு செயலாளர். எஸ், இது கரெக்ட். சுமந்த் என்பது வெளியுறவு செயலாளர். ஓகேங்களா? இப்போ இந்த போர் மற்றும் அமைதி இதை பத்தி யார் சார் பேசுவா? அதாவது கமாண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை பத்தி யார் பேசுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேனாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா சார் ஐ நோபத் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஐ நோபத். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த போர் குறித்த அதான் படை தளபதியாக அவர் தான் இருப்பார். இது அல்லாம இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. பண்டிட் ராவ், ஓகேங்களா, சமயத்துறையை பத்தி பேசுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்கிய நாவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு ஆணைகளை குறித்து பேசுவாங்க. அரசு ஆணைகளை குறித்து பேசுவாங்க. ஓகேங்களா? ரைட். இதே மாதிரி ஒரு எட்டு பேர் இருப்பாங்க. இப்போ ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு நாலு, இந்த நா மூணு இணை தான் சரியா இருக்குது. அப்போ மூணு இணைகள் சரியாக உள்ளது. C answer C. அடுத்து கீழ்காண்கின்ற தளபதிகளில் மராத்திய அரசர் சிவாஜியால் கொல்லப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. சிவாஜியால ஒரு கொல்லப்பட்ட படை தளபதி யாருன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே இதுல இவங்களை தவிர இவங்க மூணு பேருமே சிவாஜியோடைய டைம்ல சிவாஜியை மீட் பண்ணவங்க தான். ஓகேங்களா? மூணு பேருமே ஏ பி டி மூணு பேருமே சிவாஜி டைம்ல சிவாஜியோடைய ஏதோ ஒரு விஷயத்துல மீட் பண்ணி பேசியிருப்பாங்க. அதுல இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே சரி இவங்க ரெண்டு பேரும் தான் சிவாஜி கூட சண்டை போட்டிருப்பாங்க. இவர் என்ன பண்ணிருப்பாருன்னா சிவாஜி கூட காம்ப்ரமைஸா ஒரு உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. அதை பத்தி தனியாவே ஒரு கொஸ்டின் வருது, பார்க்கலாம். இப்ப சிவாஜி தளபதிகள் சரி மராத்திய அரசு சிவாஜி கொல்லப்பட்டவர் யாருன்னா அப்சல் கான். யார் சார் இந்த அப்சல் கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பிஜாப்பூரை சேர்ந்த ஒரு சுல்தான். ஓகே சாரி பிஜாப்பூர் சுல்தானுடைய பிரதிநிதியாக, ஓகே பிஜாப்பூர் சுல்தானுடைய பிஜாப்பூர் சுல்தானுடைய ஒரு பிரதிநிதியாக மராத்திய அரசர் சிவாஜியை மீட் பண்ண வருவார். ஓகே, அப்படி வரும் பொழுது ஓகே பிஜாப்பூர் சுல்தான் அப்படி வரும் பொழுது அப்சல் கான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு இடையில கரெக்டா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பேட்டில் ஆஃப் பிரகபத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல, ஓகேங்களா, பிரகபத் என்கிற இடத்துல வந்து போர் நடக்குது. ஓகேங்களா? அந்த போர் வந்து ரெண்டு பேருக்கு இடையில நடக்குது. யாருக்கு இடையில? சிவாஜிக்கும் அப்சல் கானுக்கு நடக்குது. அதுலதான் சிவாஜி அப்சல் கானை கொல்கிறார். ஓகேங்களா? அப்ப இந்த இயர் முக்கியம், அப்சல் கான் இறந்தது முக்கியம், பேட்டிலுடைய பெயர் முக்கியம். சரிங்களா? மூணு விஷயத்தை பார்க்கணும். இதே மாதிரி அடுத்து சைஸ்டா கான் வருவார். ஓகே, சைஸ்டா கான் வந்து சண்டை நடக்காது. டெக்கானுடைய பிரதிநிதியாக அவுரங்கசீப் அனுப்புவார். ஜெய் சீஸ்தாக்கான் அனுப்புனது அவுரங்கசீப், சரிங்களா? ஆனா இவர் அனுப்புனது பிஜாப்பூர் சுல்தான், சரிங்களா? அப்போ சிவாஜிக்கு இடையில ஃபர்ஸ்ட் நடந்திருக்கும். அந்த பேட்டில் பேர் முக்கியம். நான் சொன்ன மீதி எல்லா பாயிண்டும் இருக்கும் புக்கில், பேட்டில் பேர் இருக்காது. அடுத்து பாருங்க, கீழ்காண்டவற்றில் சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கரெக்ட் பேர் என்ன சார்? ஒரு ஏபிசி ஏபிசிடி மூணு ஆள் கொடுத்துருக்காங்க, இந்த நாலு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா நான் சொன்னதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிவாஜி தான் மராத்திய வம்சத்தில் ஆட்சி புரிந்து கைப்பற்றி பெரிய மன்னராக மாறுவார். அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிலையில்லாத ஆட்சிக்கு அப்புறம் பேஷ்வாக்களுடைய ஆட்சி நல்லா இருக்கும். பேஷ்வாக்களுடைய ஆட்சிக்கு அப்புறம் பேஷ்வாக்களுடைய ஆட்சிக்கு அப்புறம் சிவாஜி சிவாஜி குடும்பம் வந்து ஒரு ஐந்து குடும்பங்களாக பிரிந்து போயிடும். ஏன்னா சிவாஜி என்னது அஞ்சு குடும்பங்களாக என்ன செஞ்சிடும், பிரிஞ்சு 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 போயிடும். ஓகே, அந்த அஞ்சு குடும்பங்களும் ஒவ்வொரு பகுதியில ரோல் பண்ணுவாங்க. அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுல ஹோல்கர் அப்படின்னா பூனே சொல்றாங்க, தவறு. போன்ஸ்லே நாக்பூர், இதுதான் சரி. ஓகேங்களா? சிந்தியா பரோடா தவறு. பேஷ்வா இந்தூர் தவறு. ஓகேங்களா? போன்ஸ்லே மட்டும்தான் நாக்பூர். ஓகே, இது எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், நாக்குல போன் இல்லை, அதாவது நாக்குல எலும்பு இல்லை. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அப்போ பூனேல யார் சார் ரோல் பண்ணுவா அப்படின்னா பேஷ்வாக்கள் ரூல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பூனேல யார் ரூல் பண்ணுவா? பேஷ்வாக்கள் ரூல் பண்ணுவாங்க. ஓகே, இந்தூர்ல யார் ரூல் பண்ணுவாங்கன்னா ஹோல்கர் ரூல் பண்ணுவாங்க. அப்படியே உல்டாவா இருக்கு ரெண்டு பேர் மாத்தி. ஓகேங்களா? இந்தூர் பகுதியில் ஹோல்கர் ரூல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியில அஞ்சு பகுதியில அஞ்சு பேர் ரூல் பண்ணுவாங்க. நமக்கு சரியானது போன்ஸ்லே நாக்பூர். ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு நல்ல கொஸ்டின். இந்த மாதிரி கொஸ்டின் தான் கொஞ்சம் என்னது ஒரு வித்தியாசமான கொஸ்டின். ஓகே, இது கீவேர்டு தான். நம்ம இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு லைன் கொடுத்துருக்காங்கன்னா நாலஞ்சு லைன் நமக்கு தேவை கிடையாது. ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையும் நம்ம ஆன்சர் முடிச்சிடலாம். ஓகே, எத்தியோப்பியாவில் இருந்து அடிமையாக வந்தவர், இது ஒரு கீவேர்டு. புக்கில் இந்த வார்த்தை இருக்கு, படிச்சவங்க லெவன்த்து புக்கு படிச்சவங்க தான் ஆன்சர் பண்ண முடியும். எத்தியோப்பியாவிலிருந்து அடிமையாக வந்தவர் செங்கிஸ்கான் மரணத்திற்கு பிறகு சுதந்திரமாகி தென்னிந்திய சுல்தானங்களின், ஓகே, தென்னிந்திய டெக்கான் சுல்தான் சொல்லுவாங்க. ஓகே, டெக்கான் சுல்தானுடைய ராணுவ தளபதியானார். முகலாயர்களுக்கு எதிராக தக்கான முஸ்லிம்களையும் மராட்டியர்களையும் ஒன்றிணைத்தவர் இவர் யார் அப்படிங்கிறாங்க. ஓகே, டெக்கான் முஸ்லிம்ஸ் அப்படின்னா அந்த டைம்ல, ஓகே, நம்ம இந்தியாவுடைய வரலாறு டெக்கான் முஸ்லிம்ஸ்னா யாரை சொல்றோம் அப்படின்னா பாமினி முஸ்லிம்ஸ். ஓகேங்களா? அவர்களை பத்தி தான் பேசுறோம். ஓகே, அந்த டெக்கான் முஸ்லிம்ஸ் வந்து பாமினி முஸ்லீம் தான். ஏன்னா மராத்தியர்களை ஒன்றிணைச்சிருக்கிறாங்க, தக்கான முஸ்லீம்னா அந்த சமகாலத்தை சேர்ந்த பாமினி முஸ்லீம்ஸ். ஓகேங்களா? அப்போ ஒன்றிணைத்தது யார்? ஓகே, இதுல நான் சொன்ன மாதிரி இந்த வார்த்தை, இந்த வார்த்தை, இந்த வார்த்தை, இந்த மூணு வார்த்தையை வச்சு லிங்க் பண்ணி நீங்க படிக்கணும். புக்கில் இருக்குது. ஓகேங்களா? என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலிக் ஆம்பர் அவர் தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியிலிருந்து ஒரு வாங்கப்பட்ட ஒரு ஒரு சாதாரண ஒரு அடிமை தான். ஓகேங்களா? மாலிக் ஆம்பர் வந்து ஒரு அடிமை. ஓகேங்களா? அடிமையாக எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஓகே, இவருடைய பெயர் தொடக்கத்தில் வேற பெயர் இருக்கும். அதுக்கப்புறம் இவர் வாங்கினது பார்த்தீங்கன்னா மிர் காசிம். ஓகேங்களா? அவர் தான் வந்து தொடக்கத்தில் இவர் வாங்கிட்டு வருவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலிக் ஆம்பர் வந்து தக்கான ஃபர்ஸ்ட் வந்து தொடக்கத்தில் பிஜாப்பூர் சுல்தான் கூட இருப்பார். அதுக்கப்புறம் தான் அகமது நகர், நம்ம தக்கான சுல்தான் வந்து அஞ்சு துண்டுகளாக உடஞ்சிருக்கும்ல, பிஜாப்பூர், பிடார், பெரார், ஓகேங்களா, கோல்கொண்டா, அகமது நகர். அதுல தொடக்கத்துல மாலிக் ஆம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சிறந்த படைத்தளபதி, பிஜாப்பூர் சுல்தானோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் அகமது நகர் அந்த பகுதியில் வலிமையான ஒரு அரசாங்கமாக இவருடைய இராணுவ தளபதி ஆட்சி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் பின் நாட்கள்ல மராத்தியர்களையும், ஓகேங்களா, மராத்தியர்களையும் அப்புறம் வந்து தக்கான சுல்தானையும், ஓகே, மராத்தியர்களையும் தக்கான சுல்தான் ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைச்சிருப்பார். ஓகேங்களா, இவருடைய தலைமையில ஒன்றிணைச்சு முகலாயர்களுக்கு எதிராக வந்து சண்டை போட வச்சிருப்பாங்க. ஓகேங்களா, ஓகே, இதுதான் வந்து மாலிக் ஆம்பருடைய வரலாறு. ரொம்ப முக்கியமான ஒரு நபர். உங்க ஸ்கூல் புக்கு லெவன்த்து புக்கில் ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க மாலிக் ஆம்பரை பத்தி. ஓகே, அடுத்து கூற்று காரணம் ரெண்டு பத்தி பாசம். ஓகேங்களா, புரந்தர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட நாள் அப்படி கேட்கிறார். பாருங்க, ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் டேட்டு படிக்க வேணாம், ஆனால் ஒரு சில விஷயத்துக்கு டேட்டை கம்பல்சரி படிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் புரந்தர் உடன்படிக்கை. கையெழுத்திடப்பட்ட நாள் பதினொன்று ஜூனு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு நம்ம புரந்தர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது. ஓகேங்களா, சிவாஜிக்கும் ராஜா மான்சிங்கிற்கும் இடையே உடன்படிக்கை போடப்பட்டது. ஓகேங்களா, அடுத்து பாருங்க, இது கூற்று சரி. ஓகேங்களா, கரெக்டு தான். அப்ப இந்த உடன்படிக்கை சிவாஜிக்கும் ராஜா மான்சிங்குக்கும் இடையே போடப்பட்டது சொல்றாங்க. சார் ராஜா சிங்குன்னு வரும், ஆனா மான்சிங்கா அப்படின்னா தவறு, ராஜா ஜெய்சிங்னு வருவாரு. ஓகேங்களா, அப்போ ரெண்டு காரணம் வந்து தவறு. ஓகே, கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் வந்து ஏ சாரி சி, ஏ சரி, ஆர் தவறு. ஓகே, இது என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா இந்த பேர் தான் கன்ஃபியூஷன். ஓகேங்களா, நான் சொன்னதில்ல நம்மளுடைய சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் பிரச்சனை வரும். ஓகேங்களா, தொடக்கத்துல சைஸ்டா கானை அனுப்புவார். சைஸ்டா கானை வந்து தக்கானத்துடைய கவர்னராக போடுவாங்க. ஆனால் சைஸ்டா கானால மராத்தியரான சிவாஜியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் அடுத்து ஜெய்சிங், ஓகே, ராஜா ஜெய்சிங் வந்து உடன்படிக்கை பேசுவதற்காக அனுப்புவாங்க. ராஜா ஜெய்சிங் என்ன பண்ணிடுவார், உடன்படிக்கையெல்லாம் பேசி சமரசமாகி இந்த டேட்டில் உடன்படிக்கை போடுவாங்க. உடன்படிக்கைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட சிவாஜி என்ன ஒப்புக்கொள்வார், இருபத்தைந்து கோட்டைகளை, நிறைய கோட்டை கைப்பற்றி வச்சிருப்பாரு. அதை இருபத்தஞ்சு கோட்டையை அவுரங்கசீப் கிட்ட ஒப்படைச்சிருவாரு. ஓகேங்களா, அவுரங்கசீப்புக்கு பதிலாக கையெழுத்திடப்பட்டதுதான் யார், ராஜா ஜெய்சிங் கையெழுத்திட்டு இருப்பார். ஓகே, கையெழுத்திட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் வரலாறு மாறி போயிடும். ஓகேங்களா, கையெழுத்திடும் போது இருபத்தஞ்சு கோட்டைகளை சிவாஜி கைப்பற்றி வச்சிருந்த கோட்டைகளை அவுரங்கசீப்புக்கு நான் விட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா, ஏன்னா அவுரங்கசீப்பு கீழே நான் இனிமேல் வந்து ஒரு மன்னராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கு வர சிவாஜி. அஞ்சாயிரம் படை வீரர்களை வந்து சிவாஜியுடைய மகன் சரி அவுரங்கசீப்புடைய மகனுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகே, அஞ்சாயிரம் படை வீரர்களை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் வந்து சிவாஜிக்கு ஒன்று ஆஃபர் பண்ணுவார். ஓகேங்களா, எங்களுடைய அவையில நீங்கள் வந்து மன்சப்தாரியா இருங்கன்னு சொல்லுவார். ஆனால் சிவாஜி அதுக்கு ஒப் ஒப்புக்கொள்ள மாட்டார். ஓகேங்களா, இந்த மாதிரி உடன்படிக்கையுடைய ச விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா, அப்போ ராஜா மான்சிங். ஓகே, சரி சார், ராஜா மான்சிங் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்குமே. ஆமாம், ராஜா மான்சிங் வந்து அக்பருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு வருவாய்த்துறை அமைச்சர். அவருடைய வழிவந்தவர் தான் ராஜா ஜெய்சிங். சரிங்களா, ராஜா ஜெய்சிங் வந்து ஆம்பேர் நாட்டுடைய அரசர். ஓகே, ஆம்பூர் கிடையாது, ஆம்பேர் நாட்டுடைய அரசராக இருப்பார் ராஜா ஜெய்சிங். ஓகேங்களா, ரைட், கொஞ்சம் டீட்டெயிலாக இதை படிச்சுக்கணும் புரந்தர உடன்படிக்கை பற்றி. அடுத்து கீழே தவறான கூற்று. இதில் நான் ஒரு சில விஷயத்தை நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. சிவாஜியின் பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ், கரெக்டு. ஓகேங்களா? சிவாஜியுடைய அப்பா பேர் சாஜி போன்ஸ்லே, பாதுகாவலர்னா கார்டியனுடைய பேர் தாதாஜி கொண்டதேவ். சிவாஜி ராஜ்கோஸ் கோட்டையில் முடிசூட்டி கொண்டார், தவறு. ஓகேங்களா? சிவாஜி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ராய்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைகார் அப்படின்னு சொல்லுவாங்க, ராய்கர் கோட்டையில் முடிசூட்டி கொண்டார். அப்போ இதுதான் வந்து தவறு. இது ஆப்ஷனை பார்க்கலாம். ஓகேங்களா? சிவாஜியின் படை வீரர்கள் சூரத்தை சூறையாடினார். எஸ், இதுவும் கரெக்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில், ஓகே, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில் சத்ரபதி என்னும் பெயரில் முடிசூட்டி கொண்டார். எஸ், இது கரெக்ட் தான். அதே பெயரில் அதே கோட்டையில தான் சத்ரபதியின் பெயரில் தான் முடிசூட்டி கொண்டார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பி, அது மட்டும் தவறா இருக்கு. அடுத்து இரண்டாம் சரபோஜியை பற்றி தவறான கூற்று கேட்கிறாங்க. ஓகேங்களா? இரண்டாம் சரபோஜி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் சார்பாக தமிழ்நாட்டில் ரூல் பண்ணாங்க. மராத்தியர்கள் சார்பாக தமிழ்நாட்டில் வெங்கோஜி தலைமையில தான் ஃபர்ஸ்ட் ரூல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யாருடைய ஆட்சி காலத்து தமிழ்நாட்டில் மராத்தியர்களுடைய ஆட்சி ரொம்ப பிரபலம் அடைந்ததுன்னா இரண்டாம் சரபோஜியுடைய ஆட்சி காலத்தில். உங்களுக்கு தமிழ் புக்கில் இரண்டாம் சரபோஜி பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஓகே, இரண்டாம் சரபோஜி குமார சம்பவ சம்பு என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். எஸ், கரெக்டு. இரண்டாம் சரபோஜி கர்நாடக இசையில் கிளாரினட் போன்ற மேற்கத்திய இசைக்கருவிகளை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இரண்டாம் சரபோஜி கர்நாடக இசையில், ஓகே, ரொம்ப முக்கியம் இந்த வேர்டு கர்நாடக இசை. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் மியூசிக்கல்னு சொல்றாங்க. கர்நாடக இசையில் கிளாரிட்டன் போன்ற மேற்கத்திய இசைக்கருவிகளை அறிமுகப்படுத்தினார். எஸ், இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அதே மாதிரி இரண்டாம் சரபோஜி இசையில் வயலின் போன்ற இசைக்கருவிகளை அறிமுகப்படுத்தினார். எஸ், இதுவும் கரெக்ட் தான். இதுவும் கர்நாடக இசையில. ஓகே, ஆக்சுவலா இது வந்து மேற்கத்திய இசைக்கருவி, இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக இசைக்கருவி. ஓகே, இந்த ரெண்டு இதையும் அறிமுகப்படுத்தியிருப்பாரு. அப்போ இதுல தவறானது கேட்குறாங்க, தவறானது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஆக்சுவலாக இரண்டாம் சரபோஜி வந்து நிறைய நூல்களை எழுதியிருப்பாரு. நூல்கள் எழுத தாண்டி இந்த மாதிரி இசைக்கு அதிகமான ஆர்வம் கொடுத்து நிறைய விஷயத்தை பங்களிப்பித்திருப்பாரு. அதே மாதிரி உண்டு உறைவிட பள்ளிகளை வந்து தஞ் தஞ்சையில கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம சத்திரங்கள் நிறைய நடந்து நடை ப பயணிகளுக்கு வந்து சத்திரங்களை உருவாக்கியிருப்பார். தஞ்சையில இவர் வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு செல்வாக்கு பெற்ற நபராக இருப்பார். தஞ்சை சரஸ்வதி மகாலை வந்து புதுப்பிச்சிருப்பாரு. இவருடைய இறப்புக்கு வந்து நிறைய மக்கள் வந்து திரண்டாங்களாமா. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து குறிப்புகள் இருக்கு. அடுத்து லாஸ்டா who was the first Maratha king in Thanjavur அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நான் சொன்னேன் லாஸ்டா இரண்டாம் சரபோஜில வந்து முடியும். ஆனால் தஞ்சாவூரை கைப்பற்றி முதன் முதலாக மராட்டிய அரசராக மாறினது யாருன்னா சிவாஜியுடைய தம்பி வெங்கோஜி. ஓகே, சிவாஜியுடைய சிற்றன்னையுடைய மகன் தான் இந்த வெங்கோஜி. அவர் தான் படையெடுத்து வந்து தஞ்சாவூரை கைப்பற்றி என்ன பண்ணியிருப்பாருன்னா ரூல் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் வெங்கோஜிக்கும் சிவாஜிக்கு இடையே சின்ன சின்ன மோதல்கள் ஏற்படும். திருப்பி வெங்கோஜியை கைப்பற்றி ரூல் பண்ணிட்டு இருப்பார். ஓகேங்களா? இதுதான் தமிழ்நாட்டிலையும் சிவாஜிகளுடைய ஆட்சி பகுதி. ஓகேங்களா? ரைட்டா முடிஞ்சதா? இதுதான் சிவாஜியை பற்றி நம்ம ஒரு ஒரு டென் கொஸ்டின்ஸ்ல பார்த்துருக்கோம். இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்குறேன், லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு கேள்வி நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சிவாஜியோடைய ஆட்சி காலம், அதான் மொத்தமாக அவருடைய ஆயுட்காலம், எப்போ பிறந்தார் எப்போ இறந்தார் ஃபர்ஸ்டே சொன்னேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சிவாஜியுடைய, ஓகேங்களா, சிவாஜியுடன் ஒரு உடன்படிக்கை ஒருத்தர் போட்டிருப்பாரு. எந்த டேட்டில் அந்த உடன்படிக்கை போட்டாங்க, உடன்படிக்கையுடைய பெயர் என்ன, அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சிவாஜிக்கும் அப்சல் கானுக்கும் இடையிலேயே சண்டை நடந்திருக்கும், அந்த போருக்கு பெயர் என்ன? ஓகேங்களா, சிவாஜிக்கும் அப்சல் கானுக்கும் நடந்த சண்டையுடைய போரின் பெயர் என்ன? மூன்று. அடுத்து நாலாவது, சிவாஜியுடைய சமய குரு யார்? ஓகேங்களா, கார்டியன் கேட்கல, சிவாஜியுடைய சமய குரு யார் அப்படின்னு கேட்கிறேன். அடுத்து அஞ்சாவது லாஸ்ட் கொஸ்டின், துக்காராம். ஓகே, துக்காராம் வழிபட்ட கடவுளுடைய பெயர். அந்த கொஸ்டின்லேயே நான் சொன்னேன், துக்காராம் வழிபட்ட கடவுளுடைய பெயர் என்னங்கிறத அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோக்கு நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா, thank you.